அனைத்து துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நிருபர் ஜேசுதாஸ். நெய்வேலியில் உள்ள தனியார் மண்டபத்தில் பண்ருட்டி தாலுகா நெய்வேலி தொகுதிக்கு உட்பட்ட மக்களின் கோரிக்கைகள் மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டு அதற்கான தமிழ்நாடு அனைத்து துறை சார்பில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன், நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், பண்ருட்டி ஒன்றிய பெருந்தலைவர் பாலமுருகன் கலந்து கொண்டு ரூபாய் 10,28,68,067 ரூபாய் மதிப்பீட்டில் 964 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜசேகர், பண்ருட்டி வட்டாட்சியர் ஆனந்த், சமூக நலத்துறை வட்டாட்சியர் பிரகாஷ் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் பொதுமக்கள், பயனாளிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
PMEGP திட்டத்தின் கீழ் மாவட்ட தொழில் மையத்தின் மூலம் முந்திரி தொழில் புரிவதற்காக பயன்பெறும் பயனாளி சுரேஷ் ரூபாய் 50 லட்சத்திற்கான காசோலை பெறுகிறார்.
சொல்லுங்க அப்படியே.